அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ 11ஆம் வீடு லாபஸ்தானம் பார்க்கலாங்க. இந்த லக்னாதிபதி 11ஆம் வீட்டில் நின்னா ஜாதகர் வந்துங்க பலருடைய நட்பை தேடி ஓடி போவார். அவங்க நட்பை எதிர்பார்த்து ஏங்கி தவிப்பாருங்க. அதான் லாபம் கருதி நட்புகளை உறவுகளை ஏற்படுத்திக்குவாருங்க. அவரே தானாக ஏற்படுத்திக்குவார். ஜாதகர் எதை செய்தாலும் தனக்கு என்ன லாபம் இருக்குது, தனக்கு வந்து என்ன லாபம் இருக்குது அப்படி தான் வந்து அவர் கணக்கு பார்த்து செயல்படுவாருங்க. இரண்டுக்குரியவர் 11இல் நின்னா, லக்கணத்துக்கு இரண்டில் இருப்பவர் 11இல் நின்னா ஜாதகர் தன் நட்பு நிலை, தன்னுடைய ஆசைகள்லாம் அதிகம் பேசுவாருங்க. இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் அதிகமாக பேசுவாருங்க. ஜாதகருடைய குடும்பத்தினர்னால அவருக்கு லாபங்கள் அதிகமாக ஏற்படுங்க. லக்கணத்துக்கு 3க்குரியவர் 11இல் நின்னா ஜாதகர் வந்துங்க சகோதரனுக்கு மேலே பக்தி அதிக பாசம் வச்சுருப்பாருங்க. ஆலய திருப்பணிகள்லாம் ஈடுபடுவாருங்க. ஜாதகரின் இளைய சகோதரன் மூலம் ஜாதகருக்கு நிறைய லாபங்கள் ஏற்படுங்க. லக்கணத்துக்கு 4க்குரியவர் 11இல் நின்னா ஜாதகர் வந்து தாய் தனக்குத்தானே அவமானங்களை தேடிக்கொள்ளும் நிலை ஏற்படுங்க. ஜாதகருக்கு தன் தாயினால் லாபங்கள் அதிகமாக கிடைக்குங்க. 5க்குரியவர் லக்கணத்திலிருந்து 5க்கு லக்கணத்தை ஒன்றுன்னு எண்ணிக்கணுங்க. 5க்குரியவர் 11இல் நின்னா ஜாதகருக்கு தன் குழந்தைகள்னால லாபம் உண்டுங்க. 6க்குரியவன் 11இல் நின்னா ஜாதகர் எதிரிகளால் லாபம் உண்டுங்க. ஜாதகருடைய எதிரிகளால் கூட லாபம் உண்டுங்க. தாய் மாமனாலையும் லாபம் உண்டுங்க. அதனால் ஜாதகருக்கு வந்துங்க 7க்குரியவர் லக்கணத்திலிருந்து ஒன்றுன்னு எண்ணி 7க்குரியவர் 11இல் நின்னா மனைவியால் லாபங்கள் உண்டு. மனைவி ஜாதகரின் தாயாரை ரொம்ப கஷ்டப்படுத்தி பார்ப்பாளுங்க, துன்புறுத்துவா, கேவலப்படுத்துவா. ஏன்னா 11க்கு 4, நாலாம் ஸ்தானம் 6ஆ வருது இல்லைங்க. 6 8 12 மறைவு ஸ்தானம் இல்லைங்க. சகோதரியின் தாயை மணப்பான். தன் சகோதரியின் தோழியை தன்னுடைய சகோதரியோட ஃப்ரெண்டை மணந்துக்குவான். 8க்குரியவர் லக்கணத்தை 1 8 8க்குரியவர் 11 இல்லைன்னா ஜாதகரின் மனைவியின் குடும்பத்தால் ஜாதகருக்கு லாபங்கள் நிறைய கிடைக்குங்க. 9க்குரியவர் 11 நின்னா ஜாதகருக்கு தந்தையால் நல்ல லாபம் உண்டுங்க. ஜாதகரின் லாபத்தின் மீது அக்கறை செலுத்துவார். எது இது லாபமா நஷ்டமான அதில் அக்கறை நிறைய செலுத்துவார்.
தந்தை எந்த காரியம் செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்தால் பலன்கள் கிடைக்கும். 10 குடியவன் 11இல் நின்னா தொழில் வகையில் ஜாதகர் தன் மூத்த சகோதரன் உதவியை நாடி போவார். ஜாதகருக்கு தன் மாமியாரால் லாபம் உண்டு. 11இல் 11 கூடியவன் ஆட்சி செய்தால் ஜாதகரின் மூத்த சகோதரன் சொந்த காலில் நிற்பானுங்க. சுய முயற்சியில் வெற்றி பெறுவான், நல்ல நிலையில் இருப்பார். மூத்த சகோதரனால் ஜாதகருக்கு லாபங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் பிற்காலத்தில் வருமானமும் பெருகிட்டே போகுங்க. ஏன்னா 11ஆம் அதிபதி 12க்கு சென்றால் நஷ்டம். 11ஆம் அதிபதியை வழிபடணுங்க. அவர் பெயர் மாற்றம் செய்தால் நல்லா இருப்பாருங்க. அடுத்ததுங்க 12, 11ஆம் இடம் லாபஸ்தானங்க. இப்போ 12ஆம் அதிபதி. அடுத்தது வந்துங்க 11இல் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அத்தனை நண்பர்கள் இருப்பாங்க. 11இல் எத்தனை கிரகம் இருக்குதோ அத்தனை ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க. 11இல் கிரகங்கள் இல்லைன்னா பெரும்பாலும் நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. 11இல் கிரகம் இல்லைன்னா நண்பர்கள் இல்லைங்க. 11இல் சந்திரன் போன்ற பெண் கிரகங்கள் இருந்தால் ஜாதகருக்கு அதிகமான பெண் நண்பர்கள் இருப்பாங்க. அல்லது ஆண் கிரகங்கள் என்றால் ஆண் நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. லக்கணத்துக்கு 11 குடையவன் என்ன ஜாதகனுடன் நட்பு வைத்துக்கொள்ள பலரும் விரும்பி நாடி வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்திக்குவாங்க. முயற்சியே இல்லாமல் ஜாதகருக்கு நல்ல லாபங்கள் ஏற்படுங்க. இன்னும் 11ஆம் பாவம் தொடர்ச்சி இருக்குதுங்க. எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, சுபம்.